நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை வந்து பத்து கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில் தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சி போச்சு.
இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட்டாயிருக்கும். ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு நாலு வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க. ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசில் கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அற்புதமான மாதம்.
ராசிநாதன் குரு பகவான் இந்த தை மாசத்துல தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சார், அவர் தான் எனக்கு மூணாவது பாவத்தில் அமைஞ்சிருக்காரே, அவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லையே. யார்? மீன ராசி அன்பர்கள். அவர் எங்கே சார் எங்களுக்கு நல்லது பண்ணுறாரு? அவர் தான் மூணாம் இடத்துல போய் மறந்துட்டாரே. அவர் வக்ரமானா எங்களுக்கு என்ன, வக்ர நிவர்த்தி அடைந்தால் எங்களுக்கு என்ன? இப்படிலாம் விரக்தியில் இருக்கக்கூடிய, எனக்கு எதுவுமே நடக்கல சாமி, விரக்தியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்கள் பதிவை பார்க்குற சாமி, எனக்கு ஏதாவது இந்த மாதம் நல்லது நடக்குமா? நீங்களும் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஒரு நல்லா ஒரு ஹோப்பாக சொல்கிறீங்க, ஒரு நம்பிக்கையாக சொல்கிறீங்க, ஆனாலும் எனக்கு இப்படி நடக்குது. மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் தை மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ குரு எங்கெல்லாம் பார்க்குறாரு? ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு. முதல்ல மீனராசிக்கு ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு தொழில், எந்த பா வெளிநாட்டு யோகம், இந்த பாவங்களை எல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். ஒன்று அஞ்சு ஒன்பது. மீன ராசி என்பர்களே, உங்க ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைந்தால், இந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால், ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்து உடன் பிறந்தவர்கள் அக்கா தங்க அண்ணன் தம்பிங்க, இல்லை மாமனார் மாமியார், அப்பா அம்மா, மனைவி கணவன், பிள்ளைகளோடு வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மூணாவது மனுஷன் வந்து சண்டையை போட்டு போயிடும், கொளுத்தி விட்டு போயிடுவான், இங்கே அடிச்சுட்டு இருக்கும் ஒன்றோட ஒன்று. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. பெரியவங்க எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அவங்க வேலையை அவங்களால் பண்ணிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு தாரித்தரியம். அப்போ அதுபோல் உங்களுக்கு வரக்கூடிய குடும்ப கஷ்டங்கள், குறிப்பாக பிள்ளைங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, பிள்ளைங்க பொம்பளை பசங்களோ ஆம்பளை பசங்களோ வீட்டை விட்டு வெளியில் போகிறது, காதல் பிரச்சனைகள், காதலர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆண் பெண் உறவு தகாத உறவுகள், அதான் மனசு கஷ்டம் வர்றது. குடும்ப பெண்கள், அதோடு மட்டுமல்ல மெயினாக கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்டது. எனக்கு இப்போ தான் சாமி தெரியும் இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்குதுன்னு. அதை போல் கணவன் மனைவி பிரச்சனைகள், க சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், அதே போல் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எனக்கு வழி கொடுக்கல, மேல் வீடு என்னது, கீழ் வீடு என்னது, அல்லது இந்த பாகம் என்னது, இந்த பாகம் உன்னிது, நான் எனக்கு எல்லா செலவும் பண்ணிட்டேன், அந்த காசை இப்போ கழிச்சுக்கோ, அதெல்லாம் என்கிட்ட நீ பேசாத, இந்த மாதிரிலாம் சொத்து பிரச்சனைகள் அல்லது அதை சார்ந்த வம்பு வழக்குகள், வேணுமனே உங்களை ஏமாத்துறது, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு உங்களை ஏமாற்றுவது. அப்போ இது போன்ற குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த பிரச்சனைகள் விலகும். அது எப்பேற்பட்ட செய்வினையாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைன்னு சொல்லியாச்சுனாக்கா இந்த தை மாசத்துலேருந்து நல்லது நடக்க போகுது. அதே போல் தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்க, பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஒத்து போகலையா, பார்ட்னர்ஸ்குள்ளே பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனைகளும் சரியாகும். இல்லை சாமி நான் பிரிஞ்சிடலான் இருக்கேன், நான் மாற்றிடலான் இருக்கேன், சி அந்த மாதிரிலாம் வரக்கூடிய பார்ட்னர்ஸ்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீன ராசி அன்பர்களே. கூட்டு தொழில்கள் எல்லாம் சிறப்புப்படும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ், கதையாசிரியர்கள், பேப்பர் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட டீச்சர்ஸ், இவங்க எல்லாருக்குமே கூட மீன ராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த மாதம் தை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது மீன ராசி அன்பர்களே. அதே போலதான் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், வேலை செய்கிற இடத்துல உங்களை இம்சை பண்ணலாம், இன்சல்ட் பண்ணலாம், உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதேனும் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்புறம் அந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் எங்கே பார்க்குறாருங்க? பதினோராவது பாவத்தை மகர ராசியை பார்க்கிறார். கடுமையாக உழைக்கிற சாமி கையில் ஒன்றுமே இல்லை, ஒரு லட்ச ரூபா சம்பளம் சாமி பையனுக்கு வாங்கிட்டு வருவான். அஞ்சாந்தேதி நூறுரூவா பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கிட்டு வருவோம். சம்பாதிக்க சாமி பணம் வருது, நான் இல்லைன்னு சொல்ல பொய் சொல்லக்கூடாது, பணம் வருது, ஆனால் தங்க மாட்டேங்குது.
சேர்த்து வைக்க முடியல, ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா நமக்கு கை செலவுக்கு வேணும்னு எடுத்து வைக்க முடியல சாமி, பண பற்றாக்குறை. ஏன்னா குரு வக்ரமாக இருந்தார். அப்போ இந்த தை மாதம் என்ன பண்ணுறாரு, குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே உங்கள் லாபஸ்தானமாகிய ஒன்பதாவது தனக்கு ஒன்பதாவது பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். மீனத்துக்கு பதினோராவது வீடு தான் மகரம், அது லாபஸ்தானமாக அமைகிறது. அந்த வீடு கொடுத்த சனி பகவான் ரெண்டாவது வீட்டில் தனக்கு தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ மீனராசி அன்பர்களே, நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே சிறப்பான முறையில் இந்த தை மாதம் உங்களுக்கு அமையும். நல்ல பணங்காசுகள் வந்து சேரும், பணவரவு தனவரவு இருக்கும். வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரமோஷன்ஸ் இருக்கும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் உண்டு. தை மாதம் ஊர் விட்டு ஊர் மாறுவீங்க. ஆண்களாக இருப்பீர்களே ஆனால் சற்று கவனம் தேவை. ஒரு வயசான இருக்கீங்க, ஒரு அறுபது வயசுக்கு மேலே, ஒரு அறுபத்தஞ்சு வயசு, அறுபத்தாறு வயசு, அறுபத்தி நாலு வயசு, அந்த மாதிரி வயதான பருவத்தில் இருப்பீர்களே ஆனால், ரிட்டையர்டு பர்சனாக இருப்பீர்களே ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கிட்னி சம்மந்தப்பட்டது அல்லது பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் சுகர் கம்ப்ளைண்ட்டு, பிபி சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை, உடல்நிலை ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும், லாபம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், பணங்காசு கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தொழிலில் உங்கள் பணம் எங்கேயாவது போயிட்டு முடக்கத்தில் இருக்கா, எங்கேயாவது பணங்காசு போய் மாட்டிக்கிச்சா, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் எதுவும் வந்து சேரலையா, அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை மீன ராசி அன்பர்களே, வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். சாமி எனக்கு ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய் தரணும் சாமி, ஏமாற்றிட்டாங்க, கொடுத்ததுக்கு ப்ரூஃப்லாம் வச்சுருக்கேன் சாமி, எல்லா பேப்பரும் வச்சுருக்கேன், செக்கு வச்சுருக்கேன், ஆனால் அவன் எனக்கு செக்கு வச்சுட்டான், முடியலை சாமி. அப்போ வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். லீகலாகவும் வாங்க முடியும், ஜாதக ரீதியாகவும் போராடியும் நம்ம வாங்க முடியும். ரெண்டுத்துக்குமே வழி இருக்குது. அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும், இடமாற்றங்கள் உண்டு, கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. ஸோ இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன சந்தேகம் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.